உறவின் உயிராக, அருளின் நிறைவாக வாழ்வை வழங்கும் நல் இயேசுவே. அருளை பொழிந்திடும், ஆற்றல் தந்திடும் அழியா உணவே என்னில் வாருமே. உந்தன் வார்த்தை வாழ்வாகுமே, உந்தன் பாதை வழியாகுமே. உந்தன் வார்த்தை வாழ்வாகுமே, உந்தன் பாதை வழியாகுமே. வாரும் தேவா, என்னில் வாரும் தேவா, குணமாக்க என்னில் வாரும் தேவா, உமதாக்க என்னில் வாரும் தேவா.
இந்த ஏழை கைம்பெண் எல்லாரையும் விட மிகுதியான காணிக்கை போட்டிருக்கிறார் என உண்மையாக உங்களுக்கு சொல்லுகிறேன். ஏனெனில் அவர்கள் அனைவரும் தங்களுக்கு இருந்த மிகுதியான செல்வத்திலிருந்து காணிக்கை போட்டனர். இவரோ தமக்கு பற்றாக்குறை இருந்தும் தம் பிழைப்புக்காக வைத்திருந்த எல்லாவற்றையுமே போட்டுவிட்டார் என்றார். கிறிஸ்து இயேசுவிலே பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகம் நம்முடைய வாழ்வுக்கு தேவையான முக்கிய கருத்தை வெளியிடுகிறது. நம்முடைய வாழ்விலே, சமுதாயத்திலே, உலக அளவிலே நாம் பார்க்கக்கூடிய ஏழை பணக்காரன், தாழ்ந்தவன் உயர்ந்தவன், நல்லவன் கெட்டவன் என்ற பல வேறுபாடுகள் நிலவுகின்றன. இந்த வேறுபாடுகள் தான் நம்மை ஒருவர் ஒருவரிடமிருந்து பிரிக்கின்றன. நாம் மனிதர்களாக இருக்கும் காரணத்தினால் நாம் அனைவரும் ஒருவரை ஒருவர் மதித்து வாழ வேண்டும். இன்றைய வாசகத்திலே நாம் பார்ப்பது போல பணக்காரன் தன்னுடைய சொத்திலே ஒரு சிறிய பகுதியை இறைவனுக்கு செலுத்தி மனிதர்களுடைய மதிப்பை நாடுகிறான். ஆனால் ஒரு ஏழை பெண்ணோ தன்னிடம் இருந்த அனைத்தையும் இறைவனுக்கு அளிக்கிறாள். இவள் மனிதர்களின் மதிப்பையோ புகழையோ விரும்பவில்லை, மாறாக இறைவனுக்கு எதையும் செய்ய துணிகிறாள். நாம் நம்முடைய வாழ்விலே எப்படி இருக்கிறோம்? இறைவனுக்கு எதையும் செய்ய துணிகிறோமா என்று நம்மை நாமே கேள்வி கேட்டு பார்க்க வேண்டும். கிறிஸ்து சொன்ன வார்த்தைகளை, நன்மதிப்பீடுகளை நம்முடைய வாழ்வில் கடைபிடித்து நம்மை சுற்றியிருக்கிற ஏழைகளுக்கு, வாழ்விழந்தவர்களுக்கு உதவி செய்கிற பொழுது நாம் இறைவனுக்குரியவர்கள். மனிதர்களின் மதிப்புக்காக நாம் இதை செய்தோம் என்றால் நாம் எந்த ஒரு நிலையான மகிழ்ச்சியையும் அனுபவிக்க மாட்டோம். மாறாக இறைவனை மற்றவர்களில் பார்த்து செய்தோமென்றால் நாம் நன்மதிப்பை பெறுவதுடன் இறைவனின் அருளையும் பெறுகிறோம். இதை எங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு படிப்பினையாக ஏற்றுக்கொண்டு சமுதாயத்திலே நாங்கள் செய்கின்ற எல்லா விதமான காரியங்களையும் மற்றவர்களுக்காக அல்ல, மாறாக இறை மகிமைக்காக செய்ய இன்றே புறப்படுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே. உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
சோகங்கள் சுமையாகி தடுமாறும் போது சிறகாக என்னை உன்னில் மூடினாய். பாவங்கள் பல கோடி நான் செய்த போதும் பாசத்தால் என்னை நீ தேடினாய். சோகங்கள் சுமையாகி தடுமாறும் போது சிறகாக என்னை உன்னில் மூடினாய். பாவங்கள் பல கோடி நான் செய்த போதும் பாசத்தால் என்னை நீ தேடினாய். இனி வாழும் காலம் இனிதாக மாற உன்னோடு இணைய ஆசிக்கின்றேன். நீ தந்த வாழ்வை உமக்காக வாழ உன்னோடு வாழ யாசிக்கின்றேன். உன்னோடு வாழ யாசிக்கின்றேன். வாரும் தேவா, என்னில் வாரும் தேவா, குணமாக்க என்னில் வாரும் தேவா.